Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்குறோம் போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் ஆட்சி. இது வந்து யூனிட் எயிட்டில் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஆல்ரெடி எல்லோரும் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம இந்த வீடியோவில் ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துருவோம். இதுலேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயுமே இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீதி கட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவங்களை வந்து எப்படி அரசாங்க வேலையிலேயோ இல்லை வேறு ஒரு பொறுப்புலேயோ கொண்டு வர்றதுக்காக முயற்சி செஞ்சுருக்காங்க. அதாவது பிராமணர் அல்லாதவர்களை வந்து அரசு வேலையிலையும் மற்ற பதவியிலையும் வைக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களோட நோக்கமாக இருந்திருக்கு. இதோட நீதி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கழகம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா சென்னை ஐக்கிய கழகம். இதை வந்து சென்னை திராவிட கழகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீதி கட்சியின் முன்னோடி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதான் வந்து சென்னை ஐக்கிய கழகம். நீதி கட்சியின் முன்னோடி வந்து சென்னை ஐக்கிய கழகம். இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதோர்கள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் பிராமணர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து தங்கள் நலன்களை பாதுகாத்து கொள்ள ஒரு அரசியல் அமைப்பாக அணி திரட்டினர். அதாவது பிராமணர் அல்லாதவங்க வந்து பிராமணர்களோட ஆதிக்கத்தை எதிர்த்து தங்களை வந்து ஒரு அரசியல் அமைப்பாக அணி திரட்டி இந்த இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சென்னை திராவிட கழகம் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நவம்பரில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. Madras Dravidian Association, Madras Dravidian Association அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட செயலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி நடேசனார். இவர் தான் வந்து பிராமணர் அல்லாதவர்களை வந்து அணி திரட்டி ஒரு அமைப்பு உருவாகிறதுக்கு ஒரு அஸ்திவாரம் போட்டார் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூனில் வந்து சி நடேசனார் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் ச சங்க தங்கும் விடுதியை நிறுவியிருக்காரு. அதாவது இந்த நடேசனார் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து ஜூன் மாதம் திராவிடர் சங்க தங்கும் விடுதியை வந்து அமைக்கிறார். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திராவிட சென்னை திராவிட கழகத்தை ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அவரே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து ஜூன் மாதத்தில் வந்து திராவிடர் சங்க தங்கும் விடுதியை வந்து உருவாக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டு பிராமணர் அல்லாதவர்கள், ஒன்று வந்து ஒருத்தர் வந்து டிஎம் நாயர், இன்னொன்று வந்து பி தியாகராயர். இவங்க ரெண்டு பேரையும் வந்து இவங்க வந்து கா காங்கிரஸில் இருந்து அவங்களோட கொள்கையை பிரிக்காமல் வெளியில் வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று திரட்டி ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பார். அதான் நீதி கட்சி. எப் எப்போ ஆரம்பிச்சிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி சென்னை விக்டோரியா பொது அரங்கில் வந்து முப்பது பிராமணர் அல்லாதவங்க வந்து கூடுறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை விக்டோரியா பொது அரங்கில் முப்பது பேர் பிராமணர் அல்லாத முப்பது பேர் வந்து கூடுறாங்க. அதுக்கு தலைமை வகித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா P Thyagarayar, T M Nair, C Natesanar. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா பனகல் அரசர். ஆனால் இது வந்து புக்கில் கொடுக்கல, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பனகல் அரசர்.
இவங்க எல்லாருமே சென்னை விக்டோரியா அரங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி முப்பது பிராமணர் அல்லாதவங்களோட சேர்ந்து கூடுறாங்க. அங்கே தான் வந்து இந்த நீதி கட்சி உருவாகுது. அவங்க வந்து ஃபஸ்ட்டே நீதி கட்சி அப்படின்னு வந்து அவங்க பெயர் சூட்டலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு பேர் தான் அவங்க வந்து வச்சுருப்பாங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம். இது பின்னாடி நீதி கட்சி அப்படின்னு மாற்றிருப்பாங்க. அதை எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்ன ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா சென்னை திராவிட சங்கம். அதுக்கப்புறம் வந்து இந்த முப்பது பிராமணர் அல்லாதவர்கள், அந்த தியாகராஜர், நடேசனார், அப்புறம் இன்னொருத்தர் யார் பார்த்தோம், டிஎம் நாயர், இவங்க எல்லாம் சேர்ந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை வந்து அமைக்கிறாங்க. இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்காக தென்னிந்திய நல உரிமை சங்கம் எனும் அமைப்பு உருவாக்கப்பட்டது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதுல. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க நிறைய டைமு. நீதி கட்சியோட முன்னாடி பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க, எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, யார் யார் அவளோட தலைவர்களாக இருந்தாங்க, எந்த அரங்கம், எத்தனை பிராமணர் அல்லாதவங்க அதில் கலந்துட்டாங்க, இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா slip South Indian Liberal Federation, South Indian Liberal Federation அப்படின்னு கூட சொல்லலாம். அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நீதி கட்சியோட முத்தி முக்கியமான மூணு பத்திரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ், ஜஸ்டிஸ் இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பத்திரிகையும், தமிழில் வந்து திராவிடன், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா, இந்த மூணு பத்திரிகையும் அவங்க வெளியிடுறாங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பத்திரிகை தான், அதோட பேர் தான் பின்னாடி நீதி, நீதி கட்சி அப்படின்னு இந்த சங்கத்தை வந்து மாற்றிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம் தான் பின்னாடி வந்து நீதி கட்சியாக மாறியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி இவங்க வந்து தேர்தலில் பங்கெடுக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, இதை வந்து மாண்டேகு ஜேம்ஸ் போர்ட் சட்டம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இந்த சட்டத்தில் தான் வந்து இரட்டை ஆட்சி முறை கொண்டு வருவாங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, இரட்டை ஆட்சி முறை எந்த சட்டத்தின்படி கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்டேகு ஜேம்ஸ் போர்ட் சட்டம். இந்த இரட்டை ஆட்சி முறை அப்படின்னா பார்த்தீங்கன்னா மாகாணங்களில் இரட்டை ஆட்சி, மாகாணங்களில் சட்ட மேலவை சட்ட கீழவை ரெண்டுமே இருக்கும். அதாவது ஈரவை சட்டமன்றம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இல்லை. டோட்டலாக ஆறு மாநிலங்கள் வந்து ஈரவை சட்டமன்றம் இருக்குன்னு ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்போம். அது என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது நவம்பர் மாதம் வந்து நவம்பர் ஒன்றில் வந்து சட்ட மேலவை வந்து கலைச்சிருப்பாங்க எம்ஜிஆர் பீரியடில்.
அடுத்து இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டத்தில் என்னென்ன கொண்டு வந்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறை. இந்த இரட்டை ஆட்சி முறையை கலைத்த சட்ட திட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசாங்க சட்டம். இரட்டை ஆட்சி முறை எந்த சட்டம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது இந்திய அரசு சட்டம். இரட்டை ஆட்சி முறை ரத்து செய்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசாங்க சட்டம். அடுத்து முதன் முதலில் நேரடி தேர்தல் வந்து நடைமுறைக்கு வந்தது. முதன் முதலில் நேரடி தேர்தல் வந்து நடைமுறைக்கு வருது. முதல் அரசியலமைப்பு கோரிக்கை வந்து இந்த சட்டத்தில் தான் கொண்டு வராங்க. முதல் அரசியலமைப்பு கோரிக்கையும் இந்த சட்டத்தில் தான் வந்து கொண்டு வராங்க. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், முதன் முதலில் சுதந்திரத்துக்கு முன்னாடி எப்போ தேர்தல் நடைபெற்றுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல் எப்பொழுது நடைபெற்றுச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வந்து நடந்திருக்கும். அடுத்து இந்த சட்டத்தோட முக்கியமானது ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சட்டம் பிராமணர் அல்லாதவர்களுக்கு தேர்தலில் இட ஒதுக்கீடு வழங்கியது. அதாவது இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. எந்த சட்டம் பிராமணர் அல்லாதவர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது சட்டம். எந்த கட்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா நீதி கட்சி. இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் பட்ட சட்டத்தின்படி தான் முதல் தேர்தல் வந்து நடத்தப்படுது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டம் எப்போ கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் இரட்டை ஆட்சி முறை கொண்டு வராங்க. முதல் தேர்தல் வந்து நேரடி தேர்தல் வந்து இதன் மூலமாக நடக்குது. பிராமணர் அல்லாதவர்களுக்கு தேர்தலில் வந்து இடஒதுக்கீடு வழங்குறாங்க. இதுதான் இந்த சட்டத்தோட முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த தேர்தல் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தேர்தல் சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். இந்தியாவின் முதல் தேர்தல் எப்படி நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. கொஸ்டினை நல்லா வாசித்து அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தேர்தல் இருபதுல என்ன என்னன்னு பார்ப்போம். காங்கிரஸ் கட்சி வந்து இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்கும். காங்கிரஸ் கட்சி வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கும். நீதி கட்சி வந்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கும். நீதி கட்சி இந்த தேர்தலில் வந்து தொண்ணூற்றி எட்டில் அறுபத்தி மூணு இடங்களில் வந்து வெற்றி பெற்று யார் ஆட்சி அமைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஏ சுப்பராயலு அப்படிங்கிற வந்து முதலாவது முதலமைச்சராக ஆறா. பி தியாகராஜரை தான் ஆட்சி அமைக்க அம அழைச்சிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து ஆட்சி அமைக்க மறுத்திருப்பார். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து சுப்பராயலு அப்படிங்கிறவர் வந்து முதல் முதலமைச்சர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் இந்த கட்சி வெற்றி பெறுது. யார் அரசராகிறான்னு பார்த்தீங்கன்னா பழங்கல் அரசர் டி சிவஞானம் அவர் தான் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சுயராஜ்ய கட்சி வந்து தேர்தலில் வெற்றி பெறுது. இந்த சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று.
சுயராஜ்ய கட்சி யார் யார் தோற்றுவிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் தான் வந்து இவங்க வந்து அந்த கட்சியை தோற்றுவிக்கிறாங்க. ஆனால் சுயராஜ்ய கட்சி வெற்றி பெற்றாலும் அவங்க வந்து ஆட்சி அமைக்கலை. ஏன்னா காங்கிரஸ் கட்சியோட தலையீடுனால இவங்க ஆட்சி அமைக்காமல் த தனி அதாவது சுயேட்சை வேட்பாளராக வெற்றி பெற்ற சுப்பராயன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஆட்சி அமைக்க சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முனுசாமி நாயுடு, இவர் எந்த கட்சினா நீதி கட்சியில் சேர்ந்தவர், ஆட்சி அமைக்கிறாரு. ஆனால் இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்து நீக்கிட்டு பொப்பிலி அரசர் பொப்பிலி ராஜா ராமகிருஷ்ண ரங்காராவ் வந்து ஆட்சி அமைக்கிறார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெறுது. ஆனால் வந்து ஆட்சி அமைக்க இல்லை, ஆட்சி அமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுது. ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஏ சுப்பராயலு வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் பனகல் அரசர், இவரும் நீதி கட்சி தான். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுயராஜ்ய கட்சி வருது. அவங்க ஆட்சி அமைக்கலை. சுயேட்சை வேட்பாளராக போட்டிட்டு சுப்பராயன் அப்படிங்கிறவர் வந்து ஆட்சி அமைக்க கூப்பிட்றாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முனுசாமி நாயுடு நீதி கட்சியை சார்ந்தவர் வெற்றி பெறாரு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயும் நீதி கட்சியில் வந்து பொப்பிலி ராஜா அவர் வந்து வெற்றி பெறாரு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்து காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுது. ஆனால் வந்து அவங்க ஆட்சி அமைக்கலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசாங்க சட்டம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சட்டம். இதில் நிறையா விஷயம் கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு விஷயம் மட்டும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து மத்தியில் கூட்டாட்சியை வந்து கொண்டு வருது, மாகாணங்களில் சுயாட்சி. இப்போ நடைமுறையில் இருக்க இந்த ஆட்சி முறையை கொண்டு வந்த சட்டமே இந்த இந்திய அரசாங்க சட்டம் தான். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வந்த இரட்டை ஆட்சி முறையை தடை செய்த சட்டம். அதாவது மத்தியில் கூட்டாட்சி, மாகாணங்களில் சுயாட்சி முறையை கொண்டு வந்த சட்டம் எதுன்னு கேட்பாங்க, இந்திய அரசாங்க சட்டம். இதுதான் வந்து கூட்டாட்சி சட்டத்தையும் வந்து கொண்டு வந்திருக்கும். இதன் மூலமாக தேர்தல் வந்து நடைபெறுது. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தேர்தல் நடைபெறுது. அப்போ காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெற்றது, நீதி கட்சி வந்து தோல்வி அடையுது. இந்த காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டி பெ போட்டியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. நீதி கட்சியின் சார்பாக போட்டியிட்டவர் கே வி ரெட்டி. இவர் வந்து தோல்வி அடைகிறாரு. ராஜாஜி வெற்றி பெற்று முதலமைச்சராக ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி வெற்றி பெற்று முதலமைச்சராகி இந்திய எதிர்ப்பு போராட்டம்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் நீ படிச்சிருப்பீங்க. அடுத்து இவர் வந்து பெரிய அதுக்கப்புறம் நீதி கட்சி இது இதில் தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்துடன் வந்து சேர்ந்துருது. பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்துடன் சேர்ந்தோன்னே நீதி கட்சி அப்படின்னு வந்து வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் வந்து சேலத்தில் ஒரு மாநாடு நடக்குது.
அதாவது பெரியாரோட சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்த ஒரு மாநாடு வந்து சேலத்தில் நடக்குது. அப்போ வந்து பெரியார் வந்து பார்ப்பனர்களுக்கு தனி இட ஒதுக்கீடு வந்து கேட்குறாரு. அப்போ யாருமே தரல அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்களா. அந்த மாநாட்டை விட்டு வெளியேறி நீதி கட்சியின் பெயரை வந்து திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி மாற்றுறாங்க. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி என் அண்ணாதுரை. நீதி கட்சியின் பெயர் எந்த மாநாட்டில் திராவிட கழகம் என மாற்றப்பட்டது? TNPSC question. Salem மாநாட்டில். நீதி கட்சியின் பெயர் சேலம் மாநாட்டில் எவ்வாறு மாற்றப்பட்டது? திராவிடர் கழகம். இதுவும் TNPSC கொஸ்டின். நீதி கட்சியின் பெயர் திராவிட கழகம் வந்து எந்த ஆண்டு எப்பொழுது மாற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபது ஏழு. இதுவும் TNPSC கொஸ்டின். யார் மாற்றினார்? அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியவர் யார்? C N Annadurai. இதில் டோட்டலாக நாலு TNPSC கொஸ்டின் இந்த ஒரு நாலு லைன்லேருந்தே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இதோட மாநாடுகள் என்னென்னு பார்ப்போம். முதல் மாவட்ட மாநாடு எப்போ நடைபெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஆகஸ்ட் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கோயம்புத்தூரில் நடந்திருக்கும். அதுக்கடுத்து முதல் மாநில மாநாடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது இதில் நடந்திருக்கும். ஒரே வருஷம், ஆனால் வந்து அது வந்து ஆகஸ்டில் நடந்திருக்கும், இது வந்து டிசம்பரில் நடந்திருக்கும். கோயம்புத்தூர், சென்னை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நீதி கட்சியின் சாதனைகள். இதுலேருந்து நிறையா டைம் டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீதி கட்சியோட சாதனைகள் வந்து நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை மாகாணத்தில் நடைபெற்ற நீதி கட்சியின் ஆட்சி வந்து தென்னிந்திய வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஃபஸ்ட் டைம் சென்னையில் தான் வந்து வந்திருக்கு. ம் பார்ப்போம் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. பெண்களுக்கு வாக்குரிமை எந்த கட்சி கொண்டு வந்தது? நீதி கட்சி. எந்த வருடம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பெண்களுக்கான வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னை அரசாங்க தொழிற்சாலைகள் உதவி சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு சென்னை அரசாங்க தொழிற்சாலைகள் உதவி சட்டம். இதை எப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொழிற்சாலைகளுக்கு உதவி சட்டம், அரசு தொழில் உதவி சட்டம் இயற்றப்பட்டன அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டு வகுப்புவாத சட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வகுப்புவாத சட்டம்னா ஒன்றும் இல்லை, எல்லா வகுப்பினர்களுக்கும் எல்லாத்துலேயுமே சம இடை ஒதுக்கீடு வழங்கணும் அப்படிங்கிறது தான் அந்த வகுப்புவாத சட்டம். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் தியாகராஜ செட்டியாரால் இலவச மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்துவது. அதாவது இலவச மதிய உணவு திட்டம் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்ததே நீதி கட்சி தான். இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதை தான் வந்து பின்னாடி எம்ஜிஆர், காமராஜர் அவங்கெல்லாம் வந்து மதிய உணவு திட்டம் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று சென்னை ஆயிரம் விளக்கு தெருவில் தியாகராஜ செட்டியாரால் இலவச மதிய உணவு திட்டம் வந்து அறிமுகப்பட்ட படுத்தப்பட்டது.
அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை சட்ட மசோதா. இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். கொஸ்டினை நல்லா பார்த்துங்க. இந்து சமய அறநிலைய சட்ட மசோதா அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பனகல் அரசர் வந்து அந்த தமிழும் டைமில் முதலமைச்சராக இருந்திருப்பார், அப்போ தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பணியாளர் தேர்வு வாரியம். இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அதுவே பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பொது பணியாளர் தேர்வு ஆணையமாக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து பொது பணியாளர் தேர்வு ஆணையமாக மாற்றப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆந்திரா பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம். இது ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் மேட்சீட்டில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இது பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி இருக்காங்கல்ல, புதுக்கோட்டையில் பிறந்திருப்பாங்க. அவங்க தான் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். இவங்க இந்த நீதி கட்சியின் ஆட்சி பீரியடில் தான் வந்து சென்னை சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவங்க தான் இந்த தேவதாசி முறை சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார், டாக்டர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்க எல்லாருமே இந்த தேவதாசி ஒழிப்பு முறை சட்டத்துக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்திருப்பாங்க. தேவதாசி முறை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா எயித்தில் கூட இந்த டாபிக் நான் முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். அதாவது பெண்களை வந்து கடவுளுக்கு கோயிலுக்கு வந்து காணிக்கையாக கொடுத்துறது, அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பிற்காலத்தில் அவங்கள வந்து ரொம்ப தப்பாக நடத்துறதுனால அந்த முறையை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மதராஸ் தேவதாசி சட்டம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கொண்டு வந்திருப்பாங்க. இதோட மதராஸ் தேவதாசி சட்டம், இது வந்து தேவதாசி ஒழிப்பு சட்டம். இந்த மதராஸ் தேவதாசி சட்டம்னா அந்த தேவதாசி ஒழிப்பு முறைக்கு காணிக்கையாக கொடுத்துருப்பாங்களா, அந்த பெண்கள் வந்து திருமணம் செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் அந்த சட்டத்தோட நோக்கம். அடுத்து ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம் எந்த பீரியடில் கொண்டு வந்திருப்பாங்கன்னா நீதி கட்சி. அதாவது ஏழை எளிய மக்கள் வீடு கட்டி கொள்வதற்காக புறம்போக்கு நிலங்களை பட்டா செய்து வழங்குகிறது. அதுக்கப்புறம் வசதியற்ற மக்கள் பிரிவினரிடையே கல்வி கற்பதை ஊக்குவிப்பதற்காக கல்வி கட்டண சலுகை, அதாவது ஸ்காலர்ஷிப், மதிய உணவு, இதெல்லாம் வந்து இந்த பீரியடில் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி போன்ற மருத்துவ கல்விக்கு இது வந்து ஊக்கமளித்தது. நீதி கட்சி வந்து ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மருத்துவ கல்விக்கு வந்து ஊக்கமளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இதுதான் நீதி கட்சியோட சாதனைகள்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கியிருப்பாங்க, தேவதாசி முறை ஒழிச்சிருப்பாங்க, ஆந்திரா பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருப்பாங்க, பணியாளர் தேர்வு வாரியம் அமைச்சிருப்பாங்க. அதுவே வந்து மாநில பணியாளர் தேர்வு குழுவாக மாற்றப்பட்டிருக்கும். வகுப்புவாத சட்டம், தொழிற்சாலை உதவி சட்டம், மதிய உணவு சட்டம், கல்வி உதவித்தொகை, இது எல்லாமே நீதி கட்சியோட பீரியடில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. முதன் முதலில் பிராமணர் அல்லாதவர்களுக்கு வந்து தேர்தலில் பங்கெடுத்து கொண்டதும் இந்த நீதி கட்சியின் மூலமாக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீதி கட்சினா என்னன்னு பார்த்தோம். ஸ்டார்டிங்கில் அது எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி நீதி கட்சியாக மாறுச்சு அப்படிங்கிற இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம வந்து பார்த்தாச்சு. இதுலேருந்து கண்டிப்பாக டூ கொஸ்டின்ஸ் அல்லது ஒன் கொஸ்டின் வந்து கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.